வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மலேசியாவில் நான் இப்போ பர்மிட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் பாஸ்போர்ட்டு ஓனர் கையில் இருக்குது. இந்த பொது மன்னிப்பு திட்டத்தில் நான் ஊருக்கு போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் Subscribe பண்ணலைன்னா Subscribe பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொது மன்னிப்பு திட்டத்தை பற்றி நான் வீடியோ போட ஆரம்பித்த காலத்துலேருந்து ரொம்ப பேர்ட்டேருந்து வந்த ஒரு கொஸ்டின் என்னென்னா, நான் பர்மிட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ரெஸ்டாரண்ட் பர்மிட்டில் வேலை செய்கிறேன், இல்லை ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னோடய பாஸ்போர்ட் வந்து என் ஓனர் கையில் தான் இருக்குது. இப்போ நான் இந்த பொது மன்னிப்பு திட்டத்தில் ஊருக்கு போகணுன்னா எப்படி போகிறது அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. அதுக்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக போகலாம். ஆனால் அதுக்கு சில ப்ராசீஜர்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்னன்றது நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ உங்கள் ஓனர் கையில் தான் உங்களோட பாஸ்போர்ட் இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு சம்பள பிரச்சனை இல்லை, உங்கள் வேலை இடத்துல உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்யலான்னாக்கா, எம்பசிக்கு போயிட்டு ஒரு ரிக்வஸ்ட் லெட்ரு ஒன்று செய்யணும். இந்த மாதிரி என்னோடய பாஸ்போர்ட் என் ஓனர் கையில் இருக்குது, என் வேலை இடத்துல உள்ள பிரச்சனை இருக்குது, நான் இந்த மாதிரி வந்தேன், எனக்கு பேசின சம்பளம் கொடுக்கல, அப்புறம் வந்து வேலை அவர் கூடவா இருக்குது, சில இடத்துல வந்து கொடுமைப்படுத்துறது கூட நான் கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் நீங்கள் செய்யுங்க. செஞ்சு உங்களுக்கு டிசிஷன் வந்து எம்பசியில் தான் எடுப்பாங்க. உங்களுக்கு ஒயிட் பாஸ்போர்ட் கொடுக்கலாமா வேணாமாங்கன்றது எம்பசி கையில் தான் இருக்குது. அவங்க வந்து இன்கேஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டாங்க, உங்களோட லெட்டரை வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒயிட் பாஸ்போர்ட்டு எடுத்துகிட்டு நீங்கள் இந்த பொது மன்னிப்பு திட்டத்தில் ஃபைன் கட்டி நீங்கள் ஊருக்கு போகலாம். இது எல்லாமே எம்பசியோட கையில் தான் இருக்குது. நீங்கள் எம்பசிக்கு டைரெக்டாக விசிட் பண்ணணும், அப்போ தான் இதுக்கு சாத்தியம். ஏன்னா ரொம்ப பேருங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட கால் பண்ணி, நான் இப்போ ஊர்லேருந்து வந்து 6 மாதம் ஆகுது, எனக்கு சம்பள பிரச்சனை, வேலை ஒரு கூடவா இருக்குது, நான் எப்படி ஊருக்கு போகிறேன்னு தெரில, என்னோடய பர்மிட் வந்து ஓனர் செஞ்சு கொடுத்ததுனால அவங்க கையில் தான் என்னோடய பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோவை நான் அவசரமாக நான் மேக் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா, சில பேர் இப்போ தான் நான் ஊர்லேருந்து வந்தேன், 10 நாள் ஆகுது, 15 நாள் ஆகுது, இன்னும் என்னோடய மெடிக்கல் கூட நான் இன்னும் செய்யலை, ஆனால் பர்மிட்டில் தான் நான் வந்தேன், நான் ஊருக்கு போகணும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரொம்பவே கஷ்டங்க. ஏன்னா உங்களுக்காக தான் நான் இவ்வளோ வீடியோ நான் தெளிவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இங்கே வாங்கன்னு சொல்கிறோம். அதையும் மீறி நீங்கள் இங்கே வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டு நம்மளுக்கு ஃபோன் அடித்து சொல்கிறீங்க, இந்த மாதிரி எனக்கு இருக்க சூழ்நிலைன்ட்டு. நம்மளாலையும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தான் வந்தீங்க. வேலைன்னா கஷ்டம் நஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் சம்பள பிரச்சனை, மற்றபடி அடிக்கிறாங்க கொடுமைப்படுத்துகிறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் ஏதாச்சும் பண்ணலாம். வேலை ஒன்று தான் பிரச்சனை அப்படின்னாக்கா நீங்கள் அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான் அந்த வீடியோவில். இந்த மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த பொது மன்னிப்பில் ஊருக்கு போகிறத பற்றி என்னோடய இன்ஸ்டா ஐடி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். அதில் வந்து டைரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். வேறு மற்ற சந்தேகங்களுக்கு நான் உங்களுக்கு தெளிவான வீடியோ போடுறேன். மேலும் நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.